ஹலோ காய்ஸ், சக்தி வேலை அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் வேலனுக்கு ஒரு டவுட் வருது. ஏன்னு சொன்னால் சேரன் எப்போ பார்த்தாலும் தன்னோட பிரச்சனை பட்டுட்டே இருப்பான், என்ன இப்போ கொஞ்ச நாளாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறானே என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சக்திக்கு கால் பண்ணலாமான்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. சச்சே வேண்டாம், இப்போ இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது வந்து நானுமே கால் பண்ண வேண்டாம்னுட்டு அவங்க பேசாமல் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து வேலன் இருக்கிற அந்த இடத்துக்கிட்டவே வந்து சேரனுமே வாராங்க. வர்றதை கண்டுட்டு வேலன் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சேரனை பார்க்குறாங்க. ஆனால் வந்து சேரன் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் வேலனை பார்த்தும் பார்க்காத மாதிரி வந்து போகிறாங்க. அப்படி போகும்போதே வந்து வேலனுக்கு ஒரு டவுட் வந்துடுது, இவன் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மறைக்கிறான், எனக்கு எதிராக ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறான், அதனால தான் இந்த மாதிரி போகிறான். மற்ற நேரத்துல எல்லாம் நான் பேசாமல் இருந்தால் கூட தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணுறவன் இப்போ எதுக்காக பேசாமல் போகிறான்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், சேரா என்ன பேசாமல் போகிற என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் பேசாமல் போகாமல் என்ன பண்ணுறது என்ற மாதிரி வந்து சேரன் வந்து கேட்குறாங்க. இல்லையே, நீ இப்படி போகக்கூடிய ஆளே இல்லையே, எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது என்ற மாதிரி வந்து வேலன் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அபி விஷயத்தை வந்து சந்தேகப்பட்டு சொல்லலை, அவங்க வந்து சாதாரணமாக தான் சொன்னாங்க. உடனே வந்து சேரன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்ன அபியை வந்து காணாதம்மா போனதுக்கு நான் தான் காரணம்னு நினைக்கிறியா, அப்படியெல்லாம் இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது அபி காணாமல் போனதுக்கு நீ காரணம்னு நான் நினைக்கிறேன்னா, அப்படியே நீ நினைக்கிற, நான் அப்படி சொல்லவே இல்லையே என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை, இப்போ இருக்கிற பிரச்சனை அதுதானே, அதனால தான் நான் அப்படி சொன்னேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது தான் வேலை என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இவ்வளவு நேரமும் நான் உண்மையில் வந்து சந்தேகப்படலை, நீ வந்து எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணுற, நீயே எதுக்காக பேசாமல் போகிறன்ற மாதிரி தான் நான் நினைச்சேன். ஆனால் இப்போ சந்தேகப்படுறேன், நீ தான் வந்து அபி காணாமல் போனதுக்கு காரணம்னு நான் நினைக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்ட்டு கேட்குறாங்க சேரன். அப்படி சொல்லும்போது வந்து வேலன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீ தான் இப்போ சொன்னியே அபி காணாமல் போனதுக்கு நான் காரணம்னு நினைக்கிறியான்ற மாதிரி வந்து நீ ஏன் நினைக்கிற, அது மட்டும் இல்லாமல் வந்து என்ன அந்த மாதிரி வந்து கேட்கும்போது எனக்கு உண்மையில் தானே டவுட் வரும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது வந்து சேரன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், தேவையில்லாமல்லாம் இந்த மாதிரி என் மேலே பழி போடக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் நீ இந்த மாதிரியெல்லாம் மரியாதை கொடுத்து பேசுகிறதே இல்லையே, என்ன திடீரெண்டெல்லாம் மரியாதை கூடுது என்ற மாதிரி வந்து வேலன் வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து சேரன் பாட்டுக்கு தண்டை பாட்டில் போயிட்டாங்க. அப்படி போனோன்னே தான் வந்து வேலன் நினைக்கிறாங்க, இந்த சேரனால் சக்திக்கு மட்டும் இல்லை அபிக்கும் வந்து பிரச்சனையாக தான் இருக்க போகுது, இதை கண்டிப்பாக வந்து மாமாவுக்கு சொல்லணும் வந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சக்தியின் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு தன்னுடைய மாமனாருக்கும் மாமியாருக்கும் சொல்கிறாங்க. என்னென்னு சொன்னால், சேரனாட சக்திக்கு அதே மாதிரி அபிக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது வந்து சேரன் சொல்கிறாங்க, இவங்க இந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க, இவங்கண்ட பேச்செல்லாம் நீங்கள் நம்புறீங்களா, இவங்க எங்களுக்கு பண்ண துரோகம் எல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ தேவையில்லாமல் கதையை மாற்றாத, இப்போ நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைக்கு நீ தான் காரணம் என்று தான் நான் நினைக்கிறேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இனியாவது வந்து கவனமாக இரு, இனிமே இந்த மாதிரி பிரச்சனை பண்ணணுமென்று நினைச்சா இருந்தால் நான் பார்த்துட்டு பேசாமல் இருக்க மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சக்தி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பார்வையிலா சேரன் ரொம்ப பாசமானவன் என் மேலே, அவன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை சக்தி, நீ வந்து எல்லாரையும் நம்பிட்டு இருக்கிற, உனக்கு வெளியில் வேறு யாரும் எதிரி என்று நீ நினைக்கவே வேண்டாம், உன்ற வீட்டிலே எதிரி இருக்கிறான் சரியா என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு பயங்கர கோபத்தோடு வந்து போகிறாங்க. போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், செல்விக்குமே இதை சொல்லணும், உன்னுடைய அண்ணா வந்து நம்பாத, அவனுக்கு வந்து உங்களை பாசமே இல்லை, உங்களை டார்ச்சர் பண்ணி அதில் சந்தோஷம் படுறவன் மாதிரி தான் எனக்கு இருக்குது என்ற மாதிரி அவங்க சொல்கிறதுக்காக வந்து போகிறாங்க. ஆனால் வந்து அங்கே செல்விக்கு நடக்கிற பிரச்சனையே வேறு மாதிரி இருக்குது. இவங்க கால் பண்ணினாலும் வந்து செல்வி எடுக்கக்கூடிய நிலையில் வந்து இல்லை. அவங்கள்ட்ட ஃபோனை வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் தான் வச்சுருக்கிறாங்க. செல்வியை வந்து வீட்டுக்கு வெளியில் போகாதபடிக்கு அவங்க பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு யாரும் கால் பண்ண முடியாது, அவங்களும் யாருக்கும் கால் பண்ண முடியாத ஒரு நிலையில தான் வந்து செல்வி வந்து இருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் செல்வி தன்னை பற்றின எல்லா உண்மைகளையும் வந்து வெளியில் சொல்ல போகிறாங்க என்ற விஷயம் வந்து செல்வியோட ஹஸ்பண்டுக்கு வந்து தெரிஞ்சிட்டுது. அந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னால் தனக்குத்தான் ஆபத்துன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அதாவது வந்து தென்னரசு இல்லாமல் போனதுக்கு தான் தான் காரணம், வேலன் காரணம் இல்லை என்ற விஷயத்தை வந்து எப்படியாவது வந்து எல்லாருக்குமே சொல்லணும் என்ற மாதிரி வந்து செல்வி வந்து நினைக்கிறாங்க. வேலனுக்கு வந்து சொன்னாலுமே புரியுது இல்லை, வேலன் வந்து இந்த விஷயத்தை மறைக்கணுமென்று நினைக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த பிரச்சனைக்கு அவர் எதுக்காக தண்டனை அனுபவிக்கணும், தான் தானே தண்டனை அனுபவிக்கணுமென்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. இதுக்கு அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ஒத்து போகவே இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இவங்க வந்து இந்த பிரச்சனைக்குரிய ஆளுன்னு தெரிஞ்சால் தனக்குமே அவமானம், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையுமே நாசமாக போயிடும், தனக்குமே வந்து வெளியில் வந்து எல்லாருமே கேள்வி கேட்பாங்க அண்டுட்டு வந்து அதை வந்து மூடி மறைக்கணுமன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. இவங்கண்ட அம்மா அப்பாட்டையும் வந்து அந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. என்ன விஷயம்னு சொன்னால், செல்வி இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறத நீங்கள் நம்ப வேண்டாம், வேலனை காப்பாற்றுறதுக்காக செல்வி இந்த மாதிரி வந்து நடிக்கிறா, தன்மையில் வந்து இந்த பழியை வந்து போடுறா, அவள் சொல்கிறதெல்லாம் நம்ப வேண்டாமன்ற மாதிரி வந்து சொல்லி வச்சிருக்கிறாங்க. இதனால் வந்து செல்வி என்ன பண்ணுறதுன்னு தெரியாம வந்து நிற்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் வந்து வேலன் வந்து இங்கே கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது வந்து செல்வியோட ஹஸ்பண்ட் தான் வந்து ஆன்சர் பண்ணுறாங்க. என்ன விஷயம், எதுக்கு கால் பண்ணுறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் நான் செல்விக்கு கால் பண்ணக்கூடாதான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது அதுதான் கேட்குறேன், என்ன விஷயம்ன்ற மாதிரி வந்து செல்வி இந்த ஹஸ்பண்ட் வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் செல்வியோடு தான் பேசணும், செல்வி இல்லையா வீட்டிலேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து செல்வி கேட்குறாங்க, யார் மாமாவான்ற மாதிரி வந்து கிட்ட ஓடியாராங்க. அவங்க சொல்கிறாங்க, இல்லை நீ பேசாமல் இரு, நீ நிற்கிற மாதிரி நீ காட்டவே கூடாதுன்னுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை செல்வி வீட்டில் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன இது, செல்வியோட குரல் கேட்குது, ஆனால் இவங்க செல்வி வீட்டில் இல்லைன்னு சொல்கிறாங்களே, என்ன நடக்குது? அங்கே வந்து சக்தி வீட்டில் வந்து சேரன் பிரச்சனையாக இருக்கிறான், இங்கே வந்து செல்வி வீட்டில் வந்து செல்வியோட ஹஸ்பண்ட் பிரச்சனையாக இருக்கிறான் போல இருக்குது. நான் இந்த மாதிரி பேசாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க.
ஏற்கனவே வந்து சக்தி வீட்டில் போய் சொன்னாச்சு. அதனால் வந்து சக்தி வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க, அபி வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க. ஆனால் வந்து இங்கே செல்விக்கு பாதுகாப்பு கொடுக்கறது யார்? அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து பாதுகாப்பானவர் மாதிரி தெரியலையேன்னுட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், வேலன் வந்து தனியாக வரையில் சங்கரையும் கூட்டிகிட்டு வந்து எங்கே வராங்கன்னு சொன்னால் செல்வின்ற வீட்டுக்கு வராங்க. வரும்போது வந்து அங்கே யாருமே இவங்களை வந்து வீட்டுக்குள்ளே அனுமதிக்கலை. அதாவது வந்து செல்வி வெளியில் வரையில மற்றவங்க வந்து இவங்களை வந்து வாங்குன்ற மாதிரி வந்து கூப்பிடவே இல்லை. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே வந்து செல்வியின் ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட அம்மா அப்பாக்கெல்லாம் சொல்லி வச்சுட்டாங்க, வேலனையோ அல்லது வந்து சக்தியோ அல்லது வேறு யாராவதோ வந்து செல்வியை தேடி வந்தால் நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே விட வேண்டாம், ஏதாவது எங்களை பற்றின விஷயத்தையோ இல்லை தன்னை பற்றின விஷயத்தையோ இவங்க சொல்ல பார்ப்பாங்க, இவங்க பொய் தான் சொல்கிறாங்க, இதையெல்லாம் அவங்க நம்பினாங்க என்று சொன்னால் எங்களுக்கு தான் பிரச்சனை என்ற மாதிரி வந்து சொல்லி வச்சுருக்கிறாங்க. அதனால் வந்து அவங்க வரும்போது வந்து அவங்க யாருமே வந்து வாங்கன்ற மாதிரி வந்து கூப்பிடல. ஆனால் வந்து செல்வி வந்து இவங்க கேட்டில் வந்து நிற்கிறத வந்து கண்டுடுறாங்க. கண்டோன்னு வந்து மாமா எதுக்காக வெளியில் நிற்கிறீங்க, உள்ளே வாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது என்ன இது செல்வியோட சத்தம் கேட்குதே, ஆனால் செல்வி வெளியில் வாரதா தெரியலையே, இப்படியெல்லாம் எங்களுக்கு கண்டா செல்வி பேசாமல் நிற்கவே மாட்டாவே, வீட்டுக்குள்ளே நின்று வாங்கோண்டு கூப்பிடுறாங்க, இவ்வளவு நேரமாச்சு வெளியிலே வரலை, வீட்டில் வேறு யாருமே இல்லையா, என்ன நடக்குதுன்ற மாதிரி வந்து வெளியில் நின்றே பார்க்குறாங்க. என்னம்மா செல்வி வீட்டில் யாருமே இல்லையா, நீ தான் நிற்கிறியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை மாமா எல்லாருமே நிற்கிறாங்க, ஒரு சில பேருக்கு மாமா நீங்கள் இங்கே வாரதே பிடிக்காது, அதனால தான் பேசாமல் இருக்கிறாங்க, நீங்கள் வாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று சொல்லி வேலன் வந்து உள்ளே வாராங்க. ஏன்னு சொன்னால் அங்கே மற்றவங்களுமே நிற்கிறாங்க தானே என்றது அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். வாராங்க. வரும்போது சங்கருமே கூட வராங்க. வரும்போது சங்கர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வேலா எங்கே பாரு, இது செல்வியோட வாழ்க்கை, தேவையில்லாமல் வந்து அவங்களுக்கு பிரச்சனை வார மாதிரி நாங்கள் எதையுமே பண்ணிட்டு போகக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை செல்விக்கு இங்கே பாதுகாப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை, அதனால் வந்து நாங்கள் அடிக்கடி வந்து இங்கே செல்விக்கு என்ன நடக்குதுன்றதை நாங்கள் அறியணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அதுக்கு அவங்க அனுமதிக்கணுமேப்பா, நாங்கள் தேவையில்லாமல் அவங்களோட வீட்டுக்கெல்லாம் வர முடியாது இல்லையான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை அதை பற்றி இன்றைக்கு பேசிகிட்டே போயிடலாமே, என்ன நடக்குதுன்றதை நாங்கள் கேட்டுகிட்டே போயிடலாமே, எனக்கு உரிமை இல்லையா, நான் வந்து யார் வேறு யாரோவா, அவங்கள்ட வீட்டில் ஒருத்தன் தானே நான் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு வந்து அவங்க கேட்குறாங்கன்னு சொன்னால், செல்வி எங்கே பாரு உன்னுடைய ஹஸ்பண்ட் எங்கே வர சொல்லு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னையே வெளியில் வாண்டு கூப்பிடுறியா, நீ யார் என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எங்கே பாரு நான் யாருன்றதெல்லாம் இப்போ உனக்கு சொல்லிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, என்ன நடக்குது இங்கே, சக்தி இந்த வீட்டில் தான் நாங்கள் பிரச்சனை போயிட்டு இருக்குதுன்னு பார்த்தா எங்கேயுமே செல்வி நிம்மதியாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க இந்த அம்மா அப்பாவுக்கு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களை நம்பித்தான் வந்து செல்வி இந்த வீட்டில் வந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு சரியான பாதுகாப்பு இருக்கணும், அவங்களோட நீங்கள் அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும், அவங்க பயப்படுற மாதிரியான எந்த விஷயத்தையும் நீங்கள் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அவங்களோட மாமியார் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாருப்பா, அவங்க பயப்படுற மாதிரியோ அவங்க கூப்பிட்ற மாதிரியோ எந்த விஷயத்தையும் நாங்கள் இங்கே பண்ணலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா? அவங்களோட பையனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறேன். உங்களோட பையனோட நடவடிக்கைகள் சரியில்லை, அவங்கள பாசமாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து பண்ணுற மாதிரி தெரியலை, எப்போ பார்த்தாலும் அவங்கள கோவப்படுற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இப்போ கூட நான் வந்து செல்விக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன். அப்படி ஃபோன் பண்ணும்போது வந்து அவங்களோட ஃபோன் அவங்களோட கையில் இல்லை, அவங்களோட ஹஸ்பண்டோட கையில் தான் இருந்திருக்குது. சரி, அவங்களோட ஒய்ஃபிൻ്റെ ஃபோனை அவங்க வச்சுருந்தா என்ன, அவங்க வந்து ஆன்சர் பண்ணுறாங்களாக்குமென்று பார்த்தா செல்வி வந்து பக்கத்தில் இருக்கும்போதே இல்லை செல்வி வீட்டில்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வீட்டு கேட்டில் வந்து கூப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து செல்வி உள்ளே வாங்கன்றாங்க. ஆனால் நீங்கள் யாருமே வர சொல்லி சொல்லவே இல்லையே, எல்லாரும் வீட்டுக்குள்ளே தானே நின்றுருக்கிறீங்க, என்ன காரணம், என்னத்துக்காக வந்து இப்படி இருக்கிறீங்கன்னு எனக்கு புரியலை, எல்லாமே எனக்கு இன்றைக்கு தெரிஞ்சே ஆகணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து செல்வி வந்து அழுகுறாங்க. என்னம்மா செல்வி, ஏன் அழுகிற, என்ன விஷயம்னு கேட்கத்தானே வந்துருந்தேன் சொல்லுன்ற மாதிரி வந்து வந்து அவங்க சொல்கிறாங்க. சொல்லும்போது வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், எல்லா உண்மையும் சொல்லணுமென்றது தானே தன்னுடைய விருப்பம். ஆனால் இதுக்கு வந்து வேலனுமே வந்து சம்மதிக்க மாட்டாங்க தானே. ஏன்னு சொன்னால் வேலன் தான் இந்த உண்மையை மறைக்க சொன்னதே அவங்க தான். ஏன்னு சொன்னால் தான் தான் அதை பண்ணினேன்னு சொன்னால் வந்து உன்னுடைய வாழ்க்கை பாதிக்கப்படாது, இல்லைன்னு சொன்னால் உன்னுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் சொல்லி அவங்க இவ்வளோ நாளும் அந்த உண்மையை வந்து மறைக்க சொன்னதே வந்து வேலன் தான். இப்போ வேலனுக்கு சொன்னாலுமே வேலன் அந்த உண்மைகளை வெளியில் சொல்ல போகிறதில்லை. அதை நினச்சி தான் அழுகிறாங்க. இதை யார்கிட்ட சொல்லலாமன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. பக்கத்தில் வந்து சங்கர் சார் இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்களாவது வந்து இதை கேட்டுட்டு மற்றவங்களுக்கு போய் சொல்லட்டுமென்று நினைக்கிறாங்களா, அல்லது வந்து எதுவுமே சொல்லாமல் இருக்க போகிறாங்களா, இதுக்கு வேலன் என்ன தீர்வு காண போகிறாங்கன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.